நடுரோட்டில் வைத்து பெண்மணி போட்ட போடு, ஆட்டம் கண்ட அறிவாலயம் முதல்வர் தலையில் இறங்கிய இடி. தமிழக முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் தாங்கள் தேர்தல் அறிக்கையில் அறிவித்திருந்த நூறு சதவீத வாக்குறுதியில் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டோம் என்று சொல்லியிருந்தார். இது குறித்து T N news twenty four channel கருத்து கேட்டது. அப்போது பெண்மணி ஒருவர் கூறிய கருத்து, திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் என்று கனவு கோட்டையில் இருந்தது எல்லாம் தவிடுபொடியாகி இருக்கிறது. நிருபர் பெண்ணிடம் நூறு சதவீதம் வாக்குறுதிகளில் தொண்ணூறு சதவீதம் வாக்குறுதியை நிறைவேற்றிவிட்டதாக முதல்வர் சொல்கிறாரே, அது குறித்து உங்கள் கருத்து என்ன என கேட்க பெண் கூறியது, நூறு சதவீதம் திட்டத்தில் பத்து சதவீதம் திட்டத்தையாவது முதலில் நிறைவேற்றி இருக்கிறாரா என்று கேளுங்கள். மத்திய அரசு செய்யும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டி ஆட்சி நடத்தி வருகிறார் இந்த முதல்வர். அவரது தங்கை கனிமொழி சொல்லியிருந்தாரே, திமுக முதலில் ஆட்சிக்கு வந்ததுமே விதவை பெண்களே இல்லாத தமிழகத்தை உருவாக்குவோம் என்று. ஆட்சிக்கு வந்ததும் மது ஒழிப்பிற்கு தான் முதல் கையெழுத்து என்று சொன்னார். இன்று வரை அதற்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. என் வீட்டுல கூட டெய்லியுமே இதே நிலைமைதான். என் தம்பி குடிச்சிட்டு என் தம்பி பசங்களை படிக்க கூட வைக்க முடியாத நிலைமையில இருக்கிறான். அவங்கள கூட நான் தான் படிக்க வச்சுட்டு இருக்கிறேன் என்று பெரும் ஆதங்கத்தோடு பேசியிருக்கிறார். தற்போது இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது திமுக தலைமைக்கு இடியை இறக்கியுள்ளது.
தேர்தல் நேரத்தில் வந்து அறிவித்த நூறு திட்டங்கள்ல தொண்ணூறு திட்டம் திட்டம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க முதல்வர். அதை பத்தி உங்க பார்வை கருத்து என்ன?
அவர் சும்மா சொல்லிக்க வேண்டியதுதான். ஒன்னும் நூறு திட்டத்துல தொண்ணூறு திட்டம் என்ன, ஒரு பத்து திட்டம் நிறைவேற்றிருக்காரா பாருங்க. முதல்ல மத்திய அரசு செய்யற அனைத்து நல திட்டத்திலும் இவர் ஸ்டிக்கர் ஒட்டிக்குவாரு. ஒரு சின்ன அந்த தெருவோர கடன் முதல் கொண்டு பெரிய ஸ்டார்ட் அப் கடன் பண்ண இவர் தான் என்னமோ செயல்படுற மாதிரி அவங்க ஒரு தனி ஒரு பேர் வச்சுக்குவாங்க. எல்லாமே கலைஞர் பேர்ல இருக்கும், அவர் பேர்ல இருக்கும், அந்த மாதிரி வச்சு வச்சுதான் அந்த திட்டத்தை செயல்படுத்தணும். ஆனா செய்யறது எல்லாமே மத்திய அரசு. ஆனா இவங்க ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு நான் தான் செய்யறேன் நான் தான் செய்யறேன்னு இப்ப மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலான்னு இருக்கு. அதுக்கு வாய்ப்பே கிடையாது ராஜா. அது கண்டிப்பா முடிய முடியாது. ஏன்னா நான் மத்திய அரசு நலத்திட்டம் என்னன்னா நான் எல்லாமே தெரிஞ்சோம், பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியுது, கிளியரா ரூட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் மோடிஜி தான் பண்றாரு, அவர் தான் செய்யறாரு. இன்னைக்கு இந்த நாட்டை ஒரு வல்லரசா கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா அது அந்த இந்த பாரத பிரதமரால் ஒருத்தரால மட்டும்தான் முடியும். அதே நிலைமை இப்ப தமிழ்நாட்டுல அண்ணாமலையில மட்டும்தான் இந்த இதை கொண்டு வர முடியும். மக்கள் தெளிவா இருக்காங்க ராஜா. ரெண்டாவது இந்த குடிப்பழக்கம், டாஸ்மார்க் மூன்று கனிமொழி சொன்னாங்க, எங்கள் ஆட்சி வந்தால் இளம் இளம் கை கைப்பெண்கள் இருக்க மாட்டாங்கன்னு. ஆட்சி வந்தது கள்ளக்குறிச்சியில் நடந்த விஷயம் நமக்கு தெரியாதா? எழுபத்தி ரெண்டு பேர் யாருங்க சும்மா இருக்க முடியும்? அந்த எழுபத்தி ரெண்டு குடும்ப நிலை இன்னைக்கு இல்ல. சின்ன சின்ன குழந்தைங்க படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாம அதுங்க கதற கதறல் உங்க கண்ணுக்கு தெரியல. உங்க குடும்பத்துல அவ்வளோ பேர் வாரிசு வாரிசு வாரிசா வர்றீங்கல்ல, அந்த குழந்தைங்களாலும் கொஞ்சம் யோசனை பண்ணீங்கன்னா, உதாரணத்துக்கு எங்க குடும்பத்துல இருக்குதுங்க, எங்க தம்பியே குடிச்சிட்டு குடிச்சு பிள்ளைங்களை பாக்குறது இல்ல, நாங்க பாக்குறோம் அந்த பிள்ளைங்களை எங்க நிலைமை எப்படி இருக்கும். இன்னைக்கு டாக்டருக்கு படிக்க நாங்க செலவு பண்ணிருக்கோம், பத்து அவங்க குடிச்சிட்டு வந்து செய்ய மாட்டேங்கிறான். அப்ப எங்களுக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும், கண்ணீர் விட்டு இருப்போம். ஆஹ் நீ சொன்னீங்க அது அந்த ஒரு திட்டம் ஃபர்ஸ்ட் கையெழுத்து நாங்க அதை தான் போடுவோம்னு சொன்னீங்க, போட்டீங்களா? இல்ல. ஏன்னா உனக்கு வருமானம் வரணும், அந்த வருமானத்துக்கு நீ அதை செயல்படுத்துற, புரியுதுங்களா? அனைத்து மகளிருக்கும் இந்த ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறீங்க. இப்ப என்ன ட்ரெண்ட் மாத்துனீங்க, தகுதி உள்ள பெண்களுக்கு, தகுதி பெண்களுக்கு, எங்களுக்கு பெண்களுக்கு தகுதி யாரு? நீ யாரு? எங்க அப்பா அம்மா கொடுக்காத தகுதியா? எங்க புருஷன் கொடுக்காத, எங்க அண்ணன் தம்பி கொடுக்காத தகுதியா? நீ யாரு எங்களுக்கு தகுதி கொடுக்கறதுக்கு? கொடுத்தா எல்லாருக்கும் ஒழுங்கா ஆயிரம் ரூபாய் கொடு. அது பார்த்து பார்த்து எதுக்கு நீ போடுற? அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எப்படி வந்து அந்த மக்களுக்கு அது மட்டும் பெருசா யாருன்னா ஒருத்தரை வச்சு ஒரு யூடியூப்லயோ ஒரு விளம்பரத்திலயோ போட்டு இவர் கொடுக்கறதுனாலதான் எங்க குடும்பம் சாப்பிடுது, இவர் கொடுக்கறதுனாலதான் எங்க குடும்பம் பழைக்குதுன்ட்டு ஒரு சீன் கிரியேட் பண்றீங்க. அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. குறிப்பிட்ட பத்து பர்சன்ட் கூட அந்த மக்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போய் சேரலைங்க. அது அதில் முதல்ல எத்தனை திட்டம் ஆச்சு? இது மூணு திட்டம் கூட நிறைவேற்றல அவர். தொண்ணூறு திட்டம்.
ஆனா மக்கள் தான் சந்தோஷமா தான் இருக்காங்க. என்னை அப்பா கூப்பிட்டா எனக்கு பெருமிதமா இருக்குன்னு சொல்றாங்க இளைஞர்கள் கூப்பிடுறாங்க.
ஏங்க யாருக்கும் நம்மள நம்மள அட்வர்டைஸ் பண்ணி கொண்டிருந்தா வேற என்ன பண்றது? மக்கள் எப்படிங்க சொல்லுவாங்க? நீங்க ஒவ்வொரு வீட்லயும் போய் சர்வே எடுத்து நீங்க கேளுங்க, எப்படி ரிசல்ட் வருதுன்னு பாருங்க. அன்னைக்கு யார சொல்றாங்க அப்பான்னு, யாரு எப்படி சொல்றாங்கன்னு அன்னைக்கு தெரியும். நீ ஒரு நாலு பேர் சொல்றதை வச்சு பண்ண முடியாதுங்க. ஆனா எத்தனை இருக்காங்க தமிழ்நாட்டுல, அத்தனை குடும்பம், அத்தனை பேரும் கேட்க சொல்லுங்க, சர்வே எடுக்க சொல்லுங்க, உங்களுக்கு எல்லாம் வச்சிருக்கீங்களா எடுக்க சொல்லுங்க, அப்ப தெரியும் உங்களோட நிலைமை என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு. திராவிட மாடல் வச்சு இதை பண்ணிடும், அதை பண்ணிடும், அதை செஞ்சு இதை பண்ணி என்ன பண்ணீங்க? உங்க மே உங்க அப்படியே ஒரு பேச்சு தான், நாடகம் தான், குடும்ப அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. பையனாச்சு, அதுவாச்சு, இதுவாச்சு, இன்னைக்கு பேரனாச்சு வந்துட்டாரு. ஏன் மத்தவங்க யாருமே கிடையாதா அரசியல்ல வர்றதுக்கு, பொறுப்புல வர்றதுக்கு யாருமே கிடையாதா? அதையே கொண்டு வர முடியும். அதுவே நீ உங்க வீட்டுல மைனஸ் பண்ணி வச்சிருக்கீங்க. பெண்களுக்கு பாலியல் இதுலதாங்க ஜாஸ்தியா இருக்குது. எந்த ஆட்சியிலங்க அப்படி நடந்தது? பெண்களை இப்பெல்லாம் பயமா இருக்கு எங்களுக்கு. நம்ம கொஞ்சம் டைம் ஆனாலே வெளியே போகக்கூடிய முடியுமா? அந்த அளவுக்கு நாங்கெல்லாம் பெண்கள் இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாம தான் இருக்கிறோம். இன்னைக்கு எனக்கு அந்த சின்ன சின்ன குழந்தைங்க பாலியல் பண்றாங்க. அப்ப அந்த அந்த அப்படிங்கும்போது எங்க வயிறுலாம் எரியுது. எப்படி அந்த குழந்தைங்களை பத்து மாசம் சுமந்து பெத்து அதுங்களை பூச்சி மூச்சு பார்த்து வளர்த்து நீங்க பாலியல் பாலியல் வழங்க பண்ணதை நாங்க வளர்த்து வச்சிருக்கிறோம். ஆஹ் அதுக்கு எடுக்க உனக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லையா? அதுக்கு எடுக்க உனக்கு எதுவும் செய்ய முடியாதா? உன்னால எடுக்க முடியாதா? அவங்கள அவங்கள ஒண்ணும் பண்ண முடியாதா? நான் உனக்கு அதிகாரம் இருக்குல்ல, சீஃப் மினிஸ்டர், உங்களால பண்ண முடியாதா? அதை ஃபர்ஸ்ட் முதல்ல நிறுத்துங்க. கலாச்சாரம் இது இது பண்ண முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. பெண்களுக்கு அனைத்து சகலம். ஏன் இப்ப பொங்கலுக்கு பண்டே இல்லன்ட்டாரு. அப்போ மத்திய அரசு கொடுக்குற பண்டெல்லாம் என்ன பண்றீங்க? குடுக்கல குடுக்கல NirmalaSitharaman எல்லாம் புட்டு புட்டு வைக்கிறாங்கல்ல. நாங்க இவ்வளவு கொடுத்துருக்கோம் tamilnadu க்கு, இவ்வளவு கொடுத்துருக்கோம் இவ்வளவு கொடுத்துருக்கோம்னு பட்ஜெட் சொல்றாங்கல்ல. என்ன பண்றீங்க பட்ஜெட்டை வச்சுக்கணும்? அந்த பொங்கல் அப்ப கொடுக்குற அந்த காசை கூட நீங்க நிறுத்திட்டீங்க. அந்த ஏழை குடும்பங்க அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது கூட நான் வச்சுக்க அன்னைக்கு பொங்கல் கொண்டாடுவான். அதையும் நிறுத்திட்டு நீ என்ன போயிட்டு சரி மத்திய அரசு கொடுக்க வேணாம், உன் வீட்டுல பட்ஜெட் வந்து கொடு, உனக்கு சொத்து இல்லையா அது இல்லையா கொடு, யாரும் வேணான்றா.
இந்த வெள்ள நிவாரணத்துக்கு மத்திய அரசு நிதி கொடுக்கல, அதனாலதான் நாங்க பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய்.
ஏங்க போன வருஷம் கொடுத்த நாலு கோடி என்னங்க பண்ணீங்க? அது மக்களுக்கு எல்லாருக்கும் அப்படியே கொடுத்துட்டீங்களா நீங்க? ஏதாவது ஒரு வட்டத்துல ஒரு நூறு பேருக்கு இரநூறு பேர் குடிச்சு ஷோ காமிப்பீங்க, நாங்க இவ்வளவு பேர் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம். சிங்கார சென்னை ஆக்குறேன் நீங்க, அதுவும் ஆக்கல. வேலைச்சேரியில எப்ப பாரு எந்த மழைக்கு பாரு பிரச்சனை தான். அது முன்னெடுத்து கையில எடுத்து பண்ணுங்க. அது ஃபர்ஸ்ட் எங்கெங்க பிரச்சனை இருக்கோ அதை கையில எடுத்து பண்ணுங்க, மக்கள் சந்தோஷப்படுவாங்க. எந்த பிரச்சனையுமே பண்ணாம நாங்க தான் பண்ணோம் நாங்க தான் பண்ணோம்னு மார்த்தட்டிக்கிட்டு திராவிட மாடல் நாங்க செய்வோம் செய்வோம் எதுக்கு சொல்றீங்க? பொய் சொல்லாதீங்க, செஞ்சு காமிச்சிட்டு செய்யுங்க, மக்கள் நம்புவாங்க. நான் சொல்ற மாதிரி ஒவ்வொரு வீட்லயும் சர்வே எடுக்க சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். அன்னைக்கு
இந்த தேர்தல் வாக்குறுதியில நாங்க சொன்ன திட்டத்தை விட சொல்லாததையும் திட்டங்களே செஞ்சிருக்கோம் அப்படின்னு.
என்ன திட்டம் சொன்னார் அவர்? சொல்லாத திட்டம் சொல்ல சொல்லுங்க, பாட்டோம் லிஸ்ட் போட சொல்லுங்க, நாங்க நம்புறோம். புரியுதுங்களா?
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.